சொன்ன வார்த்தையை காப்பாற்றியிருக்கிறார் நடிகர் raghava lawrence. ரசிகர்கள் பலரும் இதற்கு பாராட்டுகளை தெரிவித்து வருகிறார்கள். மறைந்த captain vijaykanth இன் மகனான shanmuga pandiyan நடிப்பில் படைத்தலைவன் படம் உருவாகியிருக்கு. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக திகழ்ந்தவரும் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் நிறுவன தலைவருமான captain vijaykanth உடல்நலக் குறைவு காரணமாக கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் காலமானார். அவரின் திடீர் மறைவு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையுமே சோகத்தில் ஆழ்த்தியது. கடந்த சில ஆண்டுகளாகவே உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டு இருந்த விஜயகாந்த் கடந்த வருடம் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காலமானார். விஜயகாந்தின் மகனான shanmuga pandiyan சினிமாவில் நடித்து வருகிறார். முன்னதாக இவரின் நடிப்பில் வெளியான படங்கள் எதுவுமே பெரிய அளவில் ரசிகர்களை கவரவில்லை. இந்த நிலையில தற்போது படைத்தலைவன் என்ற படத்தில் நடித்து வருகிறார். அன்பு என்பவர் இயக்கத்தில் காட்டு யானைகளின் வாழ்வியல் பற்றி பேசும் விதமாக இந்த படம் உருவாகியிருக்கு. முன்னதாக விஜயகாந்தின் மறைவிற்கு பிறகு shanmuga pandiyan நடிக்கும் படத்தில் சிறப்பு தோற்றத்தில் நடிக்க தயாராக இருக்கிறேன் என தெரிவித்திருந்தார் நடிகர் raghava lawrence. தான் சொன்னதை போன்றே தற்போது படைத்தலைவன் படத்தில் கெஸ்ட் ரோலில் நடித்திருக்கிறார். இதனை படத்தின் இயக்குனர் அன்பு உறுதி செய்திருக்கிறார். இது தொடர்பாக இயக்குனர் பகிர்ந்துள்ள தகவலில், படைத்தலைவன் படத்தில் முக்கியமான இடத்தில் ஐந்து நிமிட காட்சி இருந்தது. இதனை தயக்கத்தோடு லாரன்ஸ் மாஸ்டரிடம் கூறினேன். உடனே அவர் எவ்வளவு நேரம் வருகிறேன் என்பது முக்கியமில்லை, தம்பி shanmuga pandiyan படத்தில் நான் இருப்பது மகிழ்ச்சி என தெரிவித்தார். கேப்டன் மேல வைத்திருக்கும் மரியாதைக்கும் சொன்ன வார்த்தையை காப்பாற்றும் விதமாகவும் எந்த நிபந்தனையும் இன்றி raghava lawrence படைத்தலைவன் படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டது அவரின் பெருந்தன்மையை காட்டுகிறது. மாஸ்டரிடம் தயாரிப்பாளர் சம்பளம் பற்றி பேசிய போது எனக்கு எந்த சம்பளமும் வேண்டாம், நான்கு ஏழை குடும்பத்திற்கு முடிந்த உதவிகளை செய்தால் போதும் என கூறியிருக்கிறார். மாஸ்டர் அவர்களின் இந்த அணுகுமுறை படைத்தலைவன் படத்திற்கு வலு சேர்த்தது போல இருந்தது என இயக்குனர் தெரிவித்திருக்கிறார். சொன்ன வார்த்தையை காப்பாற்றியிருக்கிறார் நடிகர் raghava lawrence. ரசிகர்கள் பலரும் இதற்கு பாராட்டுகளை தெரிவித்து வருகிறார்கள். மறைந்த captain vijaykanth இன் மகனான shanmuga pandiyan நடிப்பில் படைத்தலைவன் படம் உருவாகியிருக்கு. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக திகழ்ந்தவரும் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் நிறுவன தலைவருமான captain vijaykanth உடல்நலக் குறைவு காரணமாக கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் காலமானார். அவரின் திடீர் மறைவு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையுமே சோகத்தில் ஆழ்த்தியது. கடந்த சில ஆண்டுகளாகவே உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டு இருந்த விஜயகாந்த் கடந்த வருடம் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காலமானார். விஜயகாந்தின் மகனான shanmuga pandiyan சினிமாவில் நடித்து வருகிறார். முன்னதாக இவரின் நடிப்பில் வெளியான படங்கள் எதுவுமே பெரிய அளவில் ரசிகர்களை கவரவில்லை. இந்த நிலையில தற்போது படைத்தலைவன் என்ற படத்தில் நடித்து வருகிறார். அன்பு என்பவர் இயக்கத்தில் காட்டு யானைகளின் வாழ்வியல் பற்றி பேசும் விதமாக இந்த படம் உருவாகியிருக்கு. முன்னதாக விஜயகாந்தின் மறைவிற்கு பிறகு shanmuga pandiyan நடிக்கும் படத்தில் சிறப்பு தோற்றத்தில் நடிக்க தயாராக இருக்கிறேன் என தெரிவித்திருந்தார் நடிகர் raghava lawrence. தான் சொன்னதை போன்றே தற்போது படைத்தலைவன் படத்தில் கெஸ்ட் ரோலில் நடித்திருக்கிறார். இதனை படத்தின் இயக்குனர் அன்பு உறுதி செய்திருக்கிறார். இது தொடர்பாக இயக்குனர் பகிர்ந்துள்ள தகவலில், படைத்தலைவன் படத்தில் முக்கியமான இடத்தில் ஐந்து நிமிட காட்சி இருந்தது. இதனை தயக்கத்தோடு லாரன்ஸ் மாஸ்டரிடம் கூறினேன். உடனே அவர் எவ்வளவு நேரம் வருகிறேன் என்பது முக்கியமில்லை, தம்பி shanmuga pandiyan படத்தில் நான் இருப்பது மகிழ்ச்சி என தெரிவித்தார். கேப்டன் மேல வைத்திருக்கும் மரியாதைக்கும் சொன்ன வார்த்தையை காப்பாற்றும் விதமாகவும் எந்த நிபந்தனையும் இன்றி raghava lawrence படைத்தலைவன் படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டது அவரின் பெருந்தன்மையை காட்டுகிறது. மாஸ்டரிடம் தயாரிப்பாளர் சம்பளம் பற்றி பேசிய போது எனக்கு எந்த சம்பளமும் வேண்டாம், நான்கு ஏழை குடும்பத்திற்கு முடிந்த உதவிகளை செய்தால் போதும் என கூறியிருக்கிறார். மாஸ்டர் அவர்களின் இந்த அணுகுமுறை படைத்தலைவன் படத்திற்கு வலு சேர்த்தது போல இருந்தது என இயக்குனர் தெரிவித்திருக்கிறார்.